நான் வந்து தஞ்சாவூர் தஞ்சாவூர் குவைத்துக்கு ஃபஸ்ட் டைம் வந்தேன். நான் வந்து நாலு அஞ்சு மாதம் ஆகுது. சம்பளம் கொடுக்கல, சாப்பாடு இல்லை. என்னை அடித்து சித்திரவதை பண்ணி டீ எல்லாம் மேலே ஊற்றி, சுடு தண்ணியை மேலே ஊற்றி, சட்டை துணியெல்லாம் பிடிச்சி என்னை கிழிச்சு பண்ணாத அவமானமெல்லாம் பேசி என்னை அவ்வளோ சித்திரவதைப்படுத்திட்டாங்க. தஞ்சாவூர்லேருந்து ஆனந்துங்கிறவன் தான் என்னை ஏற்றி விட்டது. நான் கிடந்து அங்கங்கே திண்டாடி மண்டாடி ஏர்போர்ட்டெல்லாம் போய் வந்திருக்கிறேன். எனக்கு குடும்பம் பேர பிள்ளையெல்லாம் இருக்குது. என்னை எப்படியாச்சும் இந்த நாட்டிலேருந்து என் ஊருக்கு போக சொல்லுங்க. உங்களை கையெடுத்து நான் கும்பிட்றேன். என்னால் இன்னுமே வேலையும் செய்ய முடியாது. என்னை பேசி பேசி என் உடம்பெல்லாம் வீணாக்கி விட்டுட்டாங்க. ஒரு வீட்டில் தமிழ் அண்ணன் வீட்டில் வந்து ஒரு ஆதரவாக என்னை அழைச்சி கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க. அவங்க மூலியமாக எனக்கு அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லாமல் அவங்க மூலியமாக எனக்கு உதவி செய்யுங்க. எனக்கு ஊருக்கு போக டிக்கெட்டு ஒன்று எனக்கு வாங்கி கொடுத்துருங்க. நான் வந்து கட்டிக்கிற துணி இல்லாமல் கூட என்னை து என் துணியெல்லாம் பிடுங்கி விட்டெறிஞ்சிட்டாங்க. நானும் ஊருக்கு வந்ததுலேருந்து ஃபோனும் அடிக்கலை, ஒன்றும் பேசலை, யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லலை. என் சம்பள காசெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் தரேன் அப்புறம் தரேன் ஊருக்கு அனுப்புறேன்னு எல்லாம் வாயில் போட்டுட்டாங்க. எனக்கு எப்படியாச்சும் இந்த கொய்த்து நாட்டிலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்கணும். நான் ஊருக்கு போயிடுறேன். இன்னமே எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னாலையும் முடியாது வேலை செய்யறதுக்கு. ஐயா அவர்களாக பார்த்து எனக்கு நல்லது செய்யுங்க. தமிழன் ரூமில் தான் நான் இருக் தமிழன் சதீஷ் ரூமில் தான் நான் இருக்கிறேன். அவங்க என்னை பாதுகாப்பாக என்னை வச்சுருக்கணும். சாப்பாடெல்லாம் கொடுத்துருந்துருக்குறாங்க. எனக்கு கட்டிக்கிற துணி இல்லாமல் அடித்து எல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டு என் சம்பள காசெல்லாம் இங்கே இருக்குது. தயவு செய்து அந்த அண்ணன் மூலியமாக எனக்கு உதவி செய்யுங்க. எனக்கு இங்கே நாடு போகணும். அந்த ஆனந்துக்கிட்ட ஃபோன் அடித்து என்ன நீங்கள் பேசணுமோ அதை எனக்கு பேசவும் தெரியாது, அவங்கள்ட்ட பேசுகிற முறையாக பேசுங்க. இன்றைக்கி பதிவு நாலு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. எனக்கு தயவு செய்து எனக்கு டிக்கெட்டு கொடுத்து எனக்கு ஊருக்கு அனுப்பி விட்ருங்க. நான் வந்து இந்த நாட்டுக்கு புதுசு, எனக்கு ஒன்றும் தெரியலை. என்னை ஏமாற்றி அவ்வளோ அதெல்லாம் பண்ணிட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே வச்சு வேலை வாங்கிக்கிட்டு என்னை இது மாதிரியெல்லாம் செஞ்சிட்டாங்க. என்ன அதனால் எனக்கு ஊருக்கே நீங்கள் ஏற்றி விட்ருங்க. அதுதான் நான் ஐயாக்கிட்டேலாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.